வீட்டில் சாந்தியும் சந்தோஷமும் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல பொறுமை வேணும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேண்டும். குற்றம் பார்க்கக்கூடாது. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியுமே சார், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை சொல்லுங்கள் சார் அப்படின்னா, முதல்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. தரையில் உட்காந்து சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. உங்கள் மகனை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் மகளை ட்ரீட் பண்ணுங்கள். உங்கள் மகனையும் மருமகனையும் ஒரே தட்டில் வச்சு பாருங்கள். உங்கள் மகளையும் மருமகளையும் ஒரே தட்டில் வச்சு பாருங்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் பேதம் பார்க்காதீங்க. ரெண்டு பேருமே உங்களுடைய மகள் தான், இரண்டு பேருமே உங்களுடைய அதீதமான சக்தி கொண்ட உறவு தான். ஆகவே ரெண்டு பேரும் எல்லாரும் குடும்பத்தில் உட்காந்து சாப்பிடுங்க. உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் நீங்கள் ஊட்டி விடுங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சாப்பிட்ற நேரத்தில் பேசாதீங்க. குற்றம் பார்த்தே பழகாதீங்க. வயதாகும்போது இளம் பிள்ளைகளுக்கு வழிவிடுங்க. அவங்களுக்கு முதல்ல கற்றுக் கொடுங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கை கொடுத்து தூக்குங்க. ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயங்காட்டுறதை விட, பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். மருமகளுக்கு ஒரு பார்வை, மகளுக்கு ஒரு பார்வை, மகனுக்கு ஒரு பார்வை, மருமகனுக்கு ஒரு பார்வை, பேரனுக்கு ஒரு பார்வை, பேத்திக்கு ஒரு பார்வை. அதை விடுங்க. கண்கள் இரண்டாக இருக்கலாம், பார்வை வேறு வேறாக இருக்கா? ஒரே பார்வை தானே. ஒரு கண்ணில் பார்த்தாலும் ஒரு பார்வை தான், ரெண்டு கண்ணில் பார்த்தாலும் பார்வை ஒன்று தான். அந்த மாதிரி தான் நீங்கள் தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க. பார்க்குற பார்வையில் இல்லை பிரச்சனை, நீங்கள் அதை எடுத்துக்கொள்கிற விதத்தில் தான் இருக்குது. சந்தோஷம் வேணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் விட்டு கொடுக்குற மனப்பான்மைன்னு சொன்னேன். அது என்ன பலனை கொடுக்கும் தெரியுமா? வியாதியை தராது, மருத்துவ செலவு குறையும். இப்பெல்லாம் எல்லாருமே டாக்டர் வீட்டுக்கு நிறைய பணம் தரோம். அதே மாதிரி மாதமான மளிகை பொருளை வாங்குற மாதிரியே டாக்டரோட மருந்து சீட்டையும் வச்சுக்கிட்டு மருந்து கடையில் க்யூ நிற்கிறோம். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல மனோ தைரியத்தை கொண்டு வரணும், மன சாந்தியை கொண்டு வரணும், பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் பார்வையை நீங்கள் விட்டுடணும். எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். உங்கள் மகன் அதை சொன்னார் சார், உங்கள் மருமக இதை சொன்னா, உங்கள் மகன் இதை சொன்னா அப்படின்னு மூன்றாவது மனுஷன் யார் சொன்னாலும் பரவாயில்ல சார், சொல்லட்டுமே, என்னுடைய மகன் என்னுடைய மருமக அவ சொல்கிறதுக்கு எல்லா பூரண உரிமை இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னதை நீங்கள் மண்டையில் ஏற்றிக்காம தெளிவான சிந்தனையோடு அவள் என்னுடைய மகன்தான், மகள்தான், மருமகள்தான் அப்படிங்கிற உரிமையில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த இடம் சந்தோஷம் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும், மகாலட்சுமி வாசம் செய்யும்.